அம்மன் அருள் டிவி நேர்களுக்கு அன்பான வணக்கங்கள் உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள் என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம் குருவை போற்றுவோம் இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் சுக்கரனுடைய பெயர்ச்சி சுக்ர பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்ம கன்னி கன்னிராசிக்கு பயிற்சி ஆகிறார் அதாவது ஆவணி மாசம் எட்டாம் தேதி தமிழுக்கு இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பின் இரவு பெயர்ச்சி ஆகிறார் அவர் ஆகி பதினொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கன்னிராசியில இருப்பார் சிம்ம ராசிலிருந்து ஆகி கன்னிராசிக்கு அவர் போறார் கன்னிராசிக்கு அவர் பயிற்சி ஆகி அந்த நேரத்துல கிரகங்களுடைய அடிப்படையில கிரகங்கள்லாம் எங்கெங்க இருக்குங்கிறத முதல்ல ஒரு வாட்டி பார்த்துவோம் அதாவது லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதன லக்கணத்துல ஒரு பயிற்சி ஆகிறாரு புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடக வீட்டுல இருக்காரு சூரியன் சொந்த வீட்டிலேயே இருக்காரு சுக்குரன் கேது கண்ணில இருக்கு சனி பகவான் வக்ரம் பெற்று கும்ப வீட்டில் இருக்காரு ராகு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீன வீட்டுல இருக்காரு செவ்வாய் குரு ரிஷப வீட்டுல இருக்காரு இந்த கடக வீட்டுலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் பகவான் வக்ரம் பெற்று தான் இருக்காரு அவர் பெயர்ச்சி ஆகலை இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இவர் பெயர்ச்சியாகி சுக்ரன் வந்து இந்த பனிரெண்டு ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட பலனை கொடுப்பார் சுக்ரன் அப்படின்னா யாரு சுக்ரன்னா என்ன பலனை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பனிரெண்டு ராசிக்குமே மேச முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வந்து சுக்ரனுடைய பெயர்ச்சியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியா நம்ம வந்து அன்பார் ராசி அன்பர்களே ராசி காலபுருஷ தத்துவப்படி இரண்டாவது ராசி அது அந்த ராசிநாதன் சுக்ரன் சுக்ர பயிற்சி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம் உங்களுடைய ராசிநாதன் சிம்ம வீடான நான்காம் வீட்டில இருந்து ஐந்தாம் இடமான கன்னி வீட்டுக்கு பயிற்சி ஆயிட்டார் ஆகி உங்களுக்கு என்ன பலனை கொடுப்பார் பார்க்கணும்ல உங்களுடைய ரிசபராசினுடைய ராசிநாதன் சுக்கர பகவான் நான்காம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துல போய் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம் பெறுறார் அப்ப நீசம் பெறக்கூடிய ஒரு விஷயங்கள் எப்படி இருக்கும் நீசம் ஒரு கிரகம் நீசம் பெறுது அப்படின்னா ஜீரோ பெர்சன்ட் தான் மதிப்பு ஒரு கிரகம் ஆட்சி பலம் பெறுது அப்படின்னா நூறு பர்சன்ட் மதிப்பு ஒரு கிரகம் வந்து உச்ச பலம் பெறுது அப்படின்னா இருநூறு மடங்கு பலனை தரக்கூடிய தன்மை உண்டு அப்ப இந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐந்தாம் இடத்துல வந்து கேதுவோட சேர்ந்து நீசம் பெறக்கூடிய சுக்கர உங்களுக்கு என்ன நன்மை தீமையை தருவார் இத நம்ம விரிவா பாக்குறோம் ஐந்து அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம் குலதெய்வ ஸ்தானம் பூர்வ புண்ணியத்துல இருக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இட சம்பந்தமான பிரச்சனைகள் வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் வண்டி வாகனங்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து அப்படின்னா இப்போ இந்த மாசம் பேசி முடிச்சுக்குவோம் அப்படின்னு நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் இழுவ பருவையில் வரும் அடுத்த தான் அது முடியும் அப்ப இந்த மாசத்துல ஒரு நல்ல விஷயங்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா தள்ளி வைக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான விஷயம் ஐந்தாம் அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம் அஞ்ச வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகள் ஸ்தானமுமே அதுதான் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா நல்லா இருக்கும் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் ஒரு கரு உருவாகிறது லேட் ஆகும் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல லேட் ஆகுதுன்னா ஒரு மாதம் லேட் ஆகும் அடுத்த மாசத்துல இது ஆகும் கேதுவோட சேர்ந்து அவர் இருக்கிறதுனால ஒரு சில கருவுகள் கருச்சிதைவு உண்டாக வாய்ப்பு உண்டு அந்த மாதிரி ஒரு நேரங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமான சூழ்நிலைகள் தான் இருக்கணும் எல்லாருக்கும் எல்லா விஷயமும் நல்லதும் நடக்காது எல்லாருக்கும் கெட்ட விஷயம் நடந்துடாது பயப்பட வேண்டாம் சுக்ரன் யாராருக்கு சாதகமான சூழ்நிலையில இருக்கார் யாருக்கு பாதகமாக இருக்கார் அதை தான் நடக்கும் இந்து வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய கோச்சாரம் தான் அவர் இருபத்தஞ்சு நாள் முப்பது நாளைக்கு உள்ள அவங்க இருக்காரு அப்படின்னா அந்த இருபத்தஞ்சு நாள் முப்பது நாளைக்கு உள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு பலன் இல்லாம இருக்கும் உங்க ராசிக்கு ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் தானே ஐந்தாம் இடத்துல போய் இருக்கும் பொழுது அப்ப குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல ஏதாவது உடல் நலக்குறைவுகள் ஏற்படும் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது உங்களுக்கு ஒரு நன்மையை தரும் உங்களுடைய ராசில செவ்வாய் குரு இதை விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா இது நம்ம சொன்னது சுக்ரன் நீசமானதுக்கு உண்டான வேலையை நம்ம சொன்னோம் அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் குரு ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கு செவ்வாய் வந்து நாப்பத்தஞ்சு நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் அது முன்பின் வருது அப்படிங்கிறது வேற குரு பகவான் ஒரு வருடம் ஒரு ராசியில பயணம் செய்யக்கூடியவர் குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து உங்களுடைய ஐந்தாம் இடமான கன்னிராசில இந்த சுக்கர பகவான் நீசமாகக்கூடிய ஒரு இடத்தை அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு இது ரொம்ப பெரிய விஷயம் அப்ப உங்களுடைய ராசி அதாவது ஒரு தோஷமான இடத்தை கூட குருவினுடைய படும் பொழுது அவருடைய நிழல் விழும் பொழுது எப்படி இருக்கும் தோஷம் கூட மாறிடும் நல்லதா மாற வாய்ப்பு உண்டு குரு பகவானுக்கு வந்து அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் பார்வை சுக்கர பகவானுக்கு ஏழாம் பார்வை மட்டுமே ஆனால் இந்த குருவாகப்பட்டவர் செவ்வாயோட சேர்ந்து ஒரு சில இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவும் செவ்வாயும் இருந்துச்சு அப்படின்னா குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம் குருமங்கள யோகம்னு சொல்றதுதான் அந்த மாதிரி குரு செவ்வாயுடைய செயற்கை அவர் வந்து பனிரெண்டுல செவ்வாய் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் இருக்கு அப்படின்னா ஒரு அதிரடியா செய்யக்கூடிய ஒரு விஷயங்களோட நடக்கும் எதா இருந்தாலும் டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிருவிய அப்படி ஒரு அமைப்பும் கிடைக்கும் குருவாகப்பட்டவர் ஜென்ம குருவா இருக்கார் ஜென்ம குருவா இருந்து உங்களுடைய ஐந்தாம் இடம் உங்களுடைய ஏழாம் இடம் உங்களுடைய ஒன்பதாம் இடம் அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம் குழந்தைகளுடைய ஸ்தானம் இதெல்லாம் குறிக்கும் ஏழு அப்படிங்கிறது மனைவி ஸ்தானம் கணவன் ஸ்தானம் இந்த சுக்கரனாகப்பட்டவர் நீசம் பெறும் பொழுது கணவன் ஸ்தானம் மனைவி ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருக்க வாய்ப்பு உண்டு அப்ப நீங்க என்ன பேசுறீங்க அப்படின்னே தெரியாது சூழ்நிலைகள் கொஞ்சம் பாருங்க கொஞ்சம் ஒரு மந்தமான சூழ்நிலைகளா இருக்கும் கேதுவோட சேர்றதுனால இந்த மாசம் நிதானமான பேச்சுவார்த்தைகள் ரொம்ப ரொம்ப ஒரு நல்லதை செய்யும் ஏழு அப்படிங்கிறது குல கலத்திரஸ்தானம் கூட்டாளிகள் பொது ஜன தொடர்பு இது எல்லாமே இதுல வரும் அப்ப இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு உள்ள ஒரு விஷயங்கள் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால ஏழாம் இடம் அப்படிங்கிறது செவ்வாயுடைய வீடு அந்த செவ்வாயும் சேர்ந்து ஏழாம் பார்வையா பார்க்கறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்களில் இந்த ரிசபராசிக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் உண்டாகும் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டாகும் வீடு கட்டுறதுக்கு யோகங்கள் உண்டாகும் சுக்கரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உலகத்துல உள்ள ஒரு இன்பங்கள் எல்லாத்துக்கும் ஆடம்பரமான வாழ்க்கை எல்லாத்துக்கும் சொந்தக்காரர் சுக்கரன் மட்டுமே அதுதான் அவருடைய காரகர் இவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வாசனை திரவியங்கள் அழகு அழகிய பொருட்கள் இது எல்லாம் அவருடைய காரகம் சங்கீதம் பொழுதுபோக்கு பள்ளி அறை சுகம் இது எல்லாம் ஒருத்தருக்கு சுக்ரன் வந்து நல்ல நிலையில் அமைய பெற்றால் அவருடைய வாழ்க்கை சுகபோகமான வாழ்க்கை தான் எந்த காரணத்தை கொண்டும் வண்டி வாகனங்கள் வீடு ஒயிட் அண்ட் ஒயிட்டு செண்டு வாசனை திரவியங்கள் ஒரு பந்தாவான வாழ்க்கை சுக்குரன் வந்து அவருடைய தசா வருடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபது வருஷம் அவருடைய தசா அப்போ என்ன ஆகும் இருபது வருஷத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில் சுகபோகமான ஒரு வாழ்க்கையாக தேர்வு அது இல்லாம சுக்ரன் சாதகமான சூழ்நிலையில் அமைஞ்சா அவருடைய அந்திம கால வரைக்கும் அவருடைய பிறப்புல இருந்து அந்திம கால வரைக்குமே செல்வ செழிப்போடு வாழ்வார் கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் செல்வ செழிப்போடு வாழ்றதுக்கான ஒரு வழியை வைத்து கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா முழுமையாக சுக்ரன் மட்டுமே ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வகையான காரகம் உண்டு எல்லா இதுக்குமே வந்து பாருங்க சனி சனி மகாதசை கூட பத்தொன்பது வருஷம்தான் நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகத்துக்கு சுக்ர பகவானுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபது வருஷம் இருக்குதுல அவருக்குதான் அதிகமான வருடங்கள் தசா வருடங்கள் அப்ப இருபது வருஷத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு நல்ல சூழ்நிலையில இருந்து ஒரு தசா புத்தி நடக்குது அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில இருபது வருஷத்துல ஒரு நல்ல ஒரு லெவலுக்கு வந்துருவார் சுக்ரன் சாதகமா இருந்தார் அவரவருடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதகமா இருக்காரு அப்படின்னா அது அவரவருடைய விதியினுடைய அமைப்பு உங்களுடைய விதி ஜாதகத்தை முதல்ல பாருங்க உங்களுடைய ஜாதகத்துல நல்லா இருக்கா கெட்டு போயிருக்கா இவர் நமக்கு நல்லதை செய்வாரா கடைசி வரைக்குமே வாடகை வீட்லயே சொந்த வீடு கட்ட வாய்ப்பு உண்டா இடம் வாங்க முடியுமா இதெல்லாம் யோசிக்கலாம் எல்லாருக்கும் எல்லா யோசனையும் வரும் ஒரு இடம் வாங்கினா பத்தாது இன்னொரு இடம் சேர்த்து வாங்கணும் வீடு வந்து ஒரு வீடு கட்டினா பத்தாது இன்னொரு வீடு வேணும் மாடி வீடா கட்டணும் அது நல்லா அழகா கட்டணும் அலங்காரமான மாளிகையா இருக்கணும் நினப்பு எல்லாமே இருந்தாலும் அவர் அவருக்கு என்ன வாய்ப்புகள் இருக்கோ அது கண்டிப்பா விட்டு போகவே போகாது அப்ப இவரை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்ரன் வந்து ஒரு ஜாதகருக்கு எந்த நிலையில அமைகிறாரோ மனைவியினுடைய சுவாபம் நல்ல மனைவியா கெட்ட மனைவியா அவர் வந்து கருப்பா சிகப்பா எல்லாமே ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு சுக்குரன் எந்த அளவுல இருக்காரு எந்த நிலையில இருக்காருங்கிறத வச்சு புரிஞ்சுக்கலாம் ஆண் ஜாதகத்துல பெண் ஜாதகத்துலயும் அதே மாதிரி வரக்கூடிய கணவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம் அப்ப பொறுத்த அளவு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்குரன் ஒருத்தருக்கு நீசமானாலோ அஸ்தமனமானாலோ வக்ரமானாலோ அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில வகைகள்ல இயலாதவராகி விடுகிறார் அதை சுருக்கமா சொல்றேன் நான் ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு இயலாத அவரை ஆகிவிடுகிறார் அப்போ அவரை பொறுத்தளவுக்கு ஒரு சில குறைபாடுகள் குடும்பத்துல உள்ள பிரச்சனைகள் எல்லாம் இருந்துகிட்டே இருக்கும் இவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் பார்வையா வந்து பாத்தீங்க அப்படின்னா மகர ராசியை பார்க்குறாரு ஒன்பது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தான பாக்யஸ்தானம் பாக்யஸ்தானத்துல அப்பா வழியில் கிடைக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள் வர வேண்டிய பண வரவு செலவுகள் நீங்க அடகு வச்சிருக்கிட்டு மீட்ட முடியாத நகைகள் இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மீட்டி நீங்க ஜெயிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும் அப்போ உங்களுக்கு மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கு ஒவ்வொரு வகையிலும் ஒரு நல்ல நிலையில சுக்கரன் அமைய பெற்றால் வாழ்க்கையில் சுகபோகமான ஒரு வாழ்க்கை அமையறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை பிறப்பதற்கு தேவையான கரு உற்பத்திக்கு தேவையான சுக்கிலம் ஆணாக இருந்தால் சுக்கிலம் பெண்ணாக இருந்தால் சுரோனிதம் ரெண்டுமே ஒரு வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அந்த காரகர் அந்த இரண்டுக்குமே காரகர் யாருன்னா சுக்கரன் தான் அப்ப சுக்கரன் பலமா இருக்காரு பலவீனமா இருக்காரு இத வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஒவ்வொரு கிரகத்துக்குமே உண்டு சூரியன் பலமா இருந்தா என்ன பலன் சந்திரன் பலமா இருந்தா என்ன பலன் செவ்வாய் பலமா இருந்தா என்ன பலன் புதன் பலமா இருந்தா என்ன பலன் இந்தந்த கிரகங்கள் எல்லாம் கெட்டு போயிட்டா நமக்கு என்ன பலன் எல்லாத்துக்குமே ஒரு கணக்கு வழக்கு இருக்கு இப்ப நம்ம சுக்கர பயிற்சி பாக்குறதுனால சுக்ரனை பத்தி மட்டும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கர பயிற்சி ஆனப்பட்டது உங்களுக்கு குருவினுடைய அதாவது தோஷமா நீசம் பெறதுங்கிறது ஒரு வகையில தோஷம் இருந்தாலும் குருவினுடைய பார்வை இருப்பதனால் அதாவது சோகம் கூட சுமையாகும் அது நல்ல ஒரு சுமையாகுங்கிற மாதிரி இது வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அது நல்ல சுகு சுமூகமாக மாறுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு வாய்ப்புகளை பயன்படுத்துங்க தவற விட்டுறாதீங்க இந்த ரிசபராசியில நட்சத்திர ரீதியா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இதுல நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் மூன்று பாதங்கள் அதுல கார்த்திகை நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம் சூரிய பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான்காம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுருக்கார் நாலு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடு மனை வண்டி வாகனம் தாய் இந்த மாதிரி என்ன குறைகள் இருந்திருந்தாலும் அதுல குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நேரம் காலகட்டம் இந்த நான்காம் இடம் கண்டிப்பா வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு உண்டு இதை விட பெரிய விஷயம் என்ன அப்படின்னா கவர்மெண்ட்ல இருந்து நமக்கு வீடு கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்கறாங்க பாருங்க அப்படிப்பட்ட ஒரு நபர்களுக்கு இது பொன்னான காலம் கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு பயன்படுத்தி பாருங்க அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா நான்காம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு ஆட்சி பலமும் கூட நூறு சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நூறு பிரசன் அவருடைய பவரை பிரதிபலிப்பார் அவருடைய நல்ல நிலையில் இருக்கிறதுனால அதனால் வந்து இன்னைக்கு ராகு சனி ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாதத்துக்குள்ளே வந்துருச்சு ஒன்பது பாதத்துக்குள்ளே வந்துருச்சு அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில அசம்பாவிதங்கள் நடக்கிறது மழை பெய்கிறது இந்த ஒரு மொத்த மொத்தமாக ஒரு பிரச்சனைகள் ஆகிறது இது எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு மழையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா இந்த வருஷத்துல பேயும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அடுத்து வந்து ரோஹிணி நட்சத்திரம் இந்த ரோகிணி வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம் இந்த இருபத்தேழு நட்சத்திரங்கள்ல ரோஹிணி நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு அது என்னங்கிறத நம்ம நட்சத்திரத்தை பலன்புடையில விரிவா பார்ப்போம் இந்த ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்கள் நான்கு பாதங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிசவராசி ரிசவராசில சந்திரன் இருந்தார் அப்படின்னா அவருடைய நிலை உச்ச நிலை இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம சுக்கர பயிற்சி மட்டும் பார்க்கறதுனால சுக்ரன் வந்து உங்களுக்காக ஐந்தாம் இடத்தில் நீசம் பெற்றாலும் கேதுவோடு சேர்ந்து நீசம் பெற்றாலும் குருவினுடைய பார்வை இருப்பதனால் நல்ல நிலைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்குமே அடுத்து மிருக சீரீச நட்சத்திரம் மிருக சீரீசம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம் செவ்வாய் பகவான் உடல் வலிமைக்காரகன் குருவோட சேர்ந்து இருக்கிறாரு அவரு அப்ப எப்படி இருப்பாரு பூவோடு சேர்ந்த நாரும் வணக்கும் அப்படிங்கிற ஒரு செயல்ல குருவோடு சேர்ந்த செவ்வாயும் ஒரு குரு மங்கள யோகத்துடன் பிரதிபலிச்சு ஒரு நன்மையை செய்ய காத்துக்கிட்டு இருக்காரு அப்ப எப்படி இருக்கும் இந்த மிருக சிறீசா நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து முருகனுடைய வழிபாடு முருக பெருமானின் வழிபாடு நீங்க செய்றீங்க அப்படின்னா ஒரு நல்ல சூழ்நிலையாக மாறுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும் இந்த ரிசபராசியை பொறுத்தவரை வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக கடல் கடந்து போகிறவர்களுக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்புகள் உண்டு சம்பள உயர்வு கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்களில் பதவி உயர்வு மற்ற விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வாய்ப்புகள் நல்லதாகவே இருக்குது இந்த சுக்ர பயிற்சியை பொறுத்தவரை ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனாகவே இருக்குது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை நீசம் பெறுது அப்படிங்கிறதுனால பெரிய பாதிப்புகள்லாம் ஒன்றும் உண்டாகிடாது குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால பெரிய அணுக்கிரகம் நல்லதாகவே இருக்கும் பயப்பட வேண்டாம் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே பெருசாக நடந்தாலும் சின்னதாக நடந்தாலும் வாய்ப்புகளை எதவாக இருந்தாலும் நனுவ விட்டுறாதீங்க வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்